அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Salawath ibrahimia. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா Ibrahim வ அலா ஆலி Ibrahim இன்னக ஹமீதும் மஜீத். வபாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா Ibrahim வ அலா ஆலி Ibrahim இன்னக ஹமீதும் மஜீத். மறுமையில் பெருமானாரின் பரிவுரை பெற இந்த ஸலவாத்தை ஒருவன் ஓதிவரின் மறுமையில் அவனுக்கு தாம் பிழையற்று இறைவனிடம் அவனுக்காக பரிந்துரைப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவில் காண இதனை ஒருவன் 1000 தடவை ஓதிவரின் அவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணும் பாக்கியத்தை பெறுவான் இன்ஷா அல்லாஹ்.